ஏதோ ஒரு ஈர்ப்பு என் மீது அந்த நிலவுக்கு வந்திருக்கிறது. இல்லை என்றால் அந்த வான் நிலவுக்கு என் மீது காதல் வந்திருக்காது. என்னது, நிலவுக்கு என் மேலே காதலா? இதோ கவிதையில் வாங்க கவிதைக்கு போகலாம். வட்ட வடிவ நிலா தொட்டிக்குள் கிடந்தது. தொடும்போது விரல் படும்போது உடைந்தது. ஒட்ட வைக்கவும் முடியல, விட்டு போகவும் முடியல. உற்று நோக்கி முயன்றும் தோற்றுத்தான் போகிறேன். இரவு நேர பொழுது இதமான காற்று வீச இப்படி விளையாடியது இதயத்துக்கு சுகமானது. 30 வயது நிரம்பியவன் 3 வயது குழந்தையானேன். எப்போது நிலவை கண்டாலும் இப்படித்தான் ஆகிறேன். செயற்கையில்லா இந்த இயற்கை அழகானது. ரசிக்கத் தெரிந்தால் போதும், ருசித்து விடலாம் உலகை. ஓர் ஆச்சரியம், நகம் கீறிய போது நிலவு உடைந்த போது அது அழவும் இல்லை, அங்கிருந்து போகவும் இல்லை. ஏதோ ஒரு ஈர்ப்பு என்னிடமும் உண்டு. ஆதலால் அந்நிலவு காதல் கொண்டது என் மீதில். அந்த வானிலவுக்கு எந்தன் மீது காதல் உண்டு. ஜன்னலோரம் தினம் வந்து என்னை ஏக்கத்தோடு பார்க்கும். நிலவின் காதலுக்கு என் நிழல்தான் சாட்சி. ரகசிய காதல் இரவில் ரகசியமாய் தொடர்கிறது.